தமயந்திக்கு அவருடைய தந்தையார் சாதாரணமாக கொடுத்த சீர்வரிசை அந்த சீர்வரிசை பட்டியலில் ஏழாவது இடத்தில் இருக்கிறது, இருபது கோடி பவுன். அது ஆயிரத்தி அறுநூறு டன். இந்தியாவில் ஒரு மன்னன் தன்னுடைய மகளுக்கு கொடுக்கப்பட்டு கொடுத்த சீர்வரிசை ஆயிரத்தி அறுநூறு டன். உலக பொருளாதாரத்தை சமன் சமன் செய்வதற்காக இன்டர்நேஷனல் மானிட்டரி ஃபண்ட் ரிலீஸ் செய்த தொகை நானூறு டன். தமயந்தி கொடுத்ததிலே நான்கிலே ஒரு பங்கு தான் உலக பொருளாதாரத்தை சரி செய்யவே எடுக்கப்பட்டிருக்கிறது, விற்கப்பட்டிருக்கிறது. நளன் ஒரு மாமன்னன், நிடத நாட்டை ஆண்டு வந்தான். அவன் தமயந்தியை மணந்தான். அவருடைய வரலாறு வடமொழியில் எழுதப்பட்டது. காரணம், அவன் மிக அதிகமான சொத்துக்களை எல்லாம் சூதாட்டிலே சூதாட்டத்திலே இழந்தான் என்பதுதான் அவருடைய மிகப்பெரிய வரலாறு. அதை வடமொழியிலே ஸ்ரீஹர்ஷர் நைஷதம் என்ற நூலில் எழுதினார். அவர் எழுதிய நூல் நைஷதம், அவருடைய வரலாறு. அதை தமிழிலே புகழேந்தி புலவர் நளவெண்பா என்ற பெயரிலே எழுதினார். அதிவீரராம பாண்டியன் நைடதம் என்ற பெயரில் என்ற பெயரில் ஒரு நூல் எழுதினார். இதெல்லாம் அவருடைய வரலாறு. அவருடைய வரலாறு என்னவென்றால் அதிகமான சொத்தை அவன் இழந்தான் என்பதுதான். எதனால்? சூதால். அவன் எவ்வளவு சொத்துக்களை இழந்தான் என்கின்ற செய்தி நமக்கு துல்லியமாக தெரியவில்லை என்றாலும் கூட மகாபாரதத்திலே வருகின்ற ஒரு நிகழ்ச்சி, நளனுடைய கதையை பொறுத்தவரையில் அது மகாபாரதத்தில் வருகின்ற ஒரு கிளை கதை. பஞ்சபாண்டவர்கள் தங்களுடைய நாடு நகரம் எல்லாவற்றையும் சூதாட்டத்தில் இழந்துவிட்டு, தம்பியை இழந்து, பாஞ்சாலியை இழந்து, வேதனையோடு அவர்கள் காட்டிலே பன்னிரண்டு ஆண்டு காலம் வனவாசமும் ஓராண்டு காலம் அஞ்ஞாதவாசமும் இருக்க வேண்டிய அவசியம் ஏற்பட்ட போது, காட்டிலே ஒரு நாள் தர்மர் ஒரு கோயிலே உட்கார்ந்து அழுது அழுது கொண்டிருக்கிறார். அப்பொழுது அப்பொழுது பிருகதஸ்வர் என்ற ஒரு முனிவர் தர்மருக்கு ஆறுதல் சொல்கிறார். ஆறுதல் சொல்வதாக ஒரு கதை இருக்கிறது. என்ன கதை என்றால், மகனே அழாதே, மகனே கலங்காதே, நீ ஒன்றும் அதிகமான சொத்துக்களை இழந்துவிடவில்லை. நீ இழந்த சொத்துக்கள் ஒன்றும் அதிகமானதாக நினைத்து நீ கவலைப்பட வேண்டாம். என்னை போல் ஒரு மகாராஜன் உண்டா, மாமன் உண்டா என்றும் நீ கலங்க வேண்டாம். இருக்கிறான், ஒருவன் இருக்கிறான், அவன் பெயர் நளன். அவன் இழந்த சொத்து சூதாட்டமாடி அவன் இழந்த சொத்து இருக்கிறதே, அதோடு ஒப்பிட்டு பார்க்கின்ற பொழுது நீ இழந்தது மிக மிக சாதாரணம் என்று அவர் ஆறுதல் சொல்வதாக சொல்லிவிட்டு நளனுடைய கதையை சொல்வதாக மகாபாரதம் சொல்லுகிறது. பஞ்சபாண்டவர்கள் இழந்த சொத்து, சூதாட்டத்தில் இழந்த சொத்து மிக குறைவு, எதோடு பார்க்கின்ற பொழுது நளனுடைய சொத்தோடு ஒப்பிட்டு பார்க்கின்ற பொழுது என்று அந்த முனிவர் சொல்லுகின்ற காரணத்தினால் நாம் ஒன்று புரிந்து கொள்ள வேண்டியிருக்கிறது, அவன் ஏராளமான சொத்துக்களை இழந்திருக்கிறான். பானை சோற்றுக்கு பல சோறு என்பது போல நான் உங்களுக்கு ஒரு குறிப்பு காட்டுகிறேன். நளன் தமயந்தியை மணக்கிறான். சுயவரம் முடிந்து அவளை மணமகளாக ஏற்றுக்கொண்டு சொந்த நாடு புறப்படுகின்ற பொழுது தமயந்தியினுடைய தந்தையார் பீமராஜா என்னென்ன பொருள்களை எல்லாம் சீதனமாக வழங்கினான் என்று அதிவீரராம பாண்டியன் எழுதிய நைடதம் என்ற நூல் தெளிவாக சொல்லுகிறது. அதில் மணமுதி படலம் என்ற படலத்தில் எண்ணூத்தி அறுபத்தி ஒன்று, அறுபத்தி ரெண்டு, அறுபத்தி மூன்று, எண்ணூத்தி அறுபத்தி ஒன்று, எண்ணூத்தி அறுபத்தி ரெண்டு, எண்ணூத்தி அறுபத்தி மூன்று மூன்று பாடல்களும் நளனுக்கு என்னவெல்லாம் சீர்வரிசைகளை பீமராஜா செய்தான் என்ற ஒரு பட்டியலை தருகிறது. அந்த சீர்வரிசை பட்டியலில் இடம்பெற்றிருக்கின்ற முதல் சீர் ஆயிரம் தேர்கள், இரண்டாயிரம் தேர் குதிரைகள், நான்காயிரம் ஏறு குதிரைகள். தேர் குதிரைகளை மான் என்றும் ஏறு குதிரைகளை அல்லது போர் குதிரைகளை பாய்மா என்றும் நைடதம் கூறுகிறது. அதை தவிர ஆயிரத்தி அறுபத்தி ஒன்பது யானைகள், ஐம்பது ஊர்கள், இருபத்தி ஐயாயிரம் சிவந்த மகளிர். எப்படிப்பட்ட மகளிர் தெரியுமா? புருவிரை புருவிரை புணரி என்ற புலங்கொடி அணைய செவ்விய அறிவியர். பொருதிரை புனரி என்ற புலங்குடி அணைய செவ்விய அரியர் அறிவியர். திரை என்றால் அலை, பொருதிரை என்றால் மோதுகின்ற அலை, புணரி என்றால் பார்க்கடல். புணரி என்ற புலங்குடி, புலங்குடி என்றால் பொற்கொடி, பொற்கொடி என்றால் இங்கே லட்சுமி தேவியை சொல்லுகிறார், திருமகளை சொல்லுகிறார். அலை மோதுகின்ற பார்க்கடலிலே தங்கியிருக்கின்ற பொற்பாவை போன்ற சிவந்த லட்சுமியை ஒத்த பெண்கள் இருபத்தி ஐயாயிரம் பேர். அது மட்டுமல்ல, அவர்கள் அறிவியர். அறிவி என்றால் பதினெட்டு வயதிலிருந்து இருபத்தி ஐந்து வயது உள்ள பெண்கள், அழகான பெண்கள், சிவந்த பெண்கள், பதுமை போன்ற பெண்கள், இலக்குமியை ஒத்த பெண்கள் இருபத்தி ஐயாயிரம் பேர். அதை தவிர ஆடல் மகளிர் எழுநூத்தி ஒன்பது பேர், எழுநூத்தி எண்பது பேர். அது மட்டும் அல்லாமல் இருபது கோடி பவுன், இருபது கோடி பவுன் ஒளியுமிழ் மணிகள் பதித்த கட்டில் ஏராளமானது, அலங்கரிக்கப்பட்ட மலர் படுக்கைகள், பசும் பொன்னாலான பேழைகள். இருபது கோடி பவுன் கொடுத்திருக்கிறானே, அந்த பவுன் கொடுப்பது கொடுத்த அந்த பவுனை வைத்துக் கொள்வதற்கு பெட்டி வேண்டும் அல்லவா? அந்த பெட்டியையும் பீமராஜா பொன்னாலேயே எடுத்திருக்கிறான். அந்த பெண் அந்த தங்க பெட்டியிலே தான் தங்கங்களை வைத்து அனுப்பியிருக்கிறான். இனிய பீனி விசிறிகள், நிழல் தவழ் மணிக்கண்ணாடி, முத்து முகடுரைந்த ஒளி வீசும் கவரிமான் கவரி கவரிகள் இன்னும் அளவற்றவை. இதுக்கு பிறகு குறிப்பாக சொல்லப்படிய ஒன்றும் இல்லை, இன்னும் ஏராளமான பொருளை கொடுத்தான். இதிலே நாம் சிந்திக்க வேண்டிய ஒரு பகுதி இருக்கிறது. நான் எல்லாவற்றையும் விட்டுகிறேன், அதோட மதிப்பு நமக்கு தெரியவில்லை. இன்றைக்கு அந்த கட்டிலுடைய மதிப்பு நமக்கு தெரியவில்லை, அந்த விசிறிகளுடைய விலை நமக்கு தெரியவில்லை. இந்த பட்டியலிலே நமக்கு புரிதால் போல உள்ள ஒன்றை மட்டும் நான் எடுத்துக்கொள்கிறேன். பவுன், இருபது கோடி பவுன். அந்த பவுன் நகைகளை வைப்பதற்கான பேழைகளும் அவன் பசும்பொன்னாலான பேழைகள் என்று சொல்கிறான். அந்த பேழைகளுக்கு எத்தனை பவுன் செலவு என்று நமக்கு தெரியவில்லை, அதனால் அதையும் நான் நீக்கிவிடுகிறேன். இருபது கோடி பவுன், அதை மட்டும் நான் கணக்கில் எடுத்துக்கொண்டு பார்த்தால் நூற்றி அறுபது கோடி கிராம் வருகிறது. ஆயிரம் கிராம் ஒரு கிலோ என்றால் பதினாறு லட்சம் கிலோ தங்கங்களை கொடுத்திருக்கிறான், தங்கம் கொடுத்திருக்கிறான். பதினாறு லட்சம் கிலோ, ஆயிரம் கிலோ ஒரு டன் என்ற கணக்கு பார்த்தால் ஆயிரத்து அறுநூறு டன் தமயந்திக்கு அவருடைய தந்தையார் பீமராஜா பவுனாக கொடுத்திருக்கிறார். இன்றைக்கு ஒரு சின்ன கணக்கு போட்டு பார்த்தேன். டாரஸ் லாரி என்று சொல்கிறார். பத்து டயர் உள்ள லாரி டாரஸ் லாரி என்று சொல்கிறார்கள். அதில் எவ்வளவு ஏற்றலாம் என்றால் ஒரு லாரிக்கு இருபது டன் ஏற்றலாம் என்றால் தமயந்திக்கு கொடுக்கப்பட்ட நகைகளை ஏற்ற வேண்டும் என்றால் எண்பது டாரஸ் லாரிகள் வேண்டும். அந்த பேழைகளையும் பவுனாக கணக்கெடுத்து பார்த்தால் இன்னொரு இருபது டன், இருபது லாரி ஆக கூடி நூறு லாரி டாரஸ் லாரி அவன் பவுனாக கொடுத்திருக்கிறான். பவுன் மட்டும். ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு ஒரு செய்தி வந்தது, இந்து பத்திரிகையிலே வந்தது. அப்போது உலக பொருளாதாரத்திலே ஒரு மிகப்பெரிய வீழ்ச்சி ஏற்பட்டது, சரிவு ஏற்பட்டது. அப்போது தமிழ் இந்தியாவுடைய தலைமை அமைச்சராக மன்மோகன் சிங் இருந்தார். அதிலே பாதிக்கப்படாத நாடு இந்தியா என்று சொன்னார்கள். எல்லா நாடும் பொருளாதாரத்தில் வீழ்ச்சி அடைந்த போது இன்டர்நேஷனல் மானிட்டரி ஃபண்ட் ஒரு கூட்டம் கூட்டுகிறது. போர்ட் ஆஃப் கவர்னர்ஸ் கூடி அந்த இருப்பிலே இருந்த தங்கத்திலே நானூத்தி மூன்று புள்ளி மூன்று டன் தங்கத்தை பதினோரு பில்லியன் டாலருக்கு உலக சந்தையிலே சந்தையிலே விற்பனை செய்தால் அந்த பணத்தை வைத்துக் கொண்டு நாம் உலக உலக பொருளாதாரத்தை சரி செய்ய முடியும் என்பது என்று சொன்னார்கள். அதுக்கு போர்ட் ஆஃப் கவர்னர்ஸ் அப்ரூவல் கொடுத்தார்கள். நான் சொல்வதை திரும்பவும் சொல்கிறேன். உலக பொருளாதாரம் சமநிலை இல்லாத போது, இம்பேலன்ஸ் இருந்த போது அதை சரி செய்வதற்காக இன்டர்நேஷனல் மானிட்டரி ஃபண்ட் நானூத்தி மூணு டன் தங்கத்தை, ரிசர்வ் உள்ள தங்கத்தை வெளியிலே எடுத்து விற்பனை செய்து அந்த பணம் பதினோரு பில்லியன் டாலரை அந்த சமப்படுத்துவதற்காக, பொருளாதார சீர்படுத்து பொருளாதார நிலையை சீர்படுத்துவதற்காக போர்ட் ஆஃப் கவர்னர்ஸை கூட்டியது என்ற தகவல் அதில் வந்திருந்தது. International Monetary Fund to sell gold to meet shortfall, Washington, May eight two thousand eight. In a move to provide a steady source of income, the Board of Governors of International Monetary Fund approved the sale of four hundred three point three tons of gold reserves for the estimated eleven billion dollar என்ற செய்தி வந்திருந்தது. நான் நினைத்து பார்த்தேன், தமயந்திக்கு அவருடைய தந்தையார் சாதாரணமாக கொடுத்த சீர்வரிசை, அந்த சீர்வரிசை பட்டியலில் ஏழாவது இடத்தில் இருக்கிறது. இருபது கோடி பவுன், அது ஆயிரத்தி அறுநூறு டன். இந்தியாவில் ஒரு மன்னன் தன்னுடைய மகளுக்கு கொடுக்கப்பட்டு கொடுத்த சீர்வரிசை ஆயிரத்தி அறுநூறு டன். உலக பொருளாதாரத்தை சம சமன் செய்வதற்காக இன்டர்நேஷனல் மானிட்டரி ஃபண்ட் ரிலீஸ் செய்த தொகை நானூறு டன். தமயந்தி கொடுத்ததிலே நான்கிலே ஒரு பங்குதான் உலக பொருளாதாரத்தை சரி செய்யவே எடுக்கப்பட்டிருக்கிறது, விற்கப்பட்டிருக்கிறது என்று சொன்னால் தமே நளனுடைய சொத்து மதிப்பை நம்மால் கணக்கிட முடிகிறதா? நான் இந்த செய்தியை இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு நடைபெற்ற ஒரு கருத்தரங்கில், திருச்சியில் நடைபெற்ற கருத்தரங்கில், நேஷனல் கல்லூரியில் நடைபெற்ற கருத்தரங்கிலே இந்த சதியை சொல்லி, நம்முடைய இந்திய திருநாட்டிலே ஒரு மன்னன் மிக சாதாரணமாக தன்னுடைய மகளுக்கு கொடுக்கப்பட்ட சீர்வரிசையிலே நான்கிலே ஒரு பங்கு எடுத்தால் இந்திய பொருளாதாரத்தை சரி செய்துவிட முடிந்திருக்கிறது என்று நான் அன்றைக்கு குறிப்பிட்டு பேசியது பல பத்திரிகைகளை செய்தியாக வந்தது. இந்து பத்திரிகை என்னை மிகவும் அதிகமாக புகழ்ந்து பாராட்டியிருந்தது. மிக நுணுக்கமான கருத்தை, மிக நுணுக்கமான செய்தியை, யார் கண்ணிலும் எளிதாக அகப்படாத ஒரு செய்தியை, நுண்மையான செய்தியை தன்னுடைய இலக்கிய ஆளுமையால், ஆழங்கால் பட்ட அறிவால் மிக தெளிவாக விளக்கியிருந்தார் என்று என்னை புகழ்ந்திருந்தது. அந்த கூடுதல் செய்தியை நான் உங்களுக்கு தெரிவித்துக் கொள்ள இந்த கடமைப்பட்டிருக்கிறேன். அதோடு மட்டுமல்ல, மிக சாதாரணமாக நாம் சிறுவயதிலே படிக்கின்ற பொழுது ஆத்திச்சூடிலே படிப்போம், சூது விரும்பேல். குந்தைவேந்தனிலே படிப்போம், சூதும் வாதும் வேதனை செய்யும். மிக சாதாரணமாக சுருக்கமாக தெரிந்த இந்த வரிகள் நளனுடைய வரலாற்றை படிக்கின்ற போது, அவன் இழந்த சொத்துக்களை, ஏராளமான சொத்துக்களை இழந்த போது, நம்மை அறியாமல் நம் மனம் துடிக்கின்ற போது அந்த வார்த்தை சூதும் வாதும் வேதனை செய்யும், சூது விரும்பேல் என்ற சாதாரண வார்த்தைகள் ஆழமாக சுருக்கென்று குண்டூசி போல நெஞ்சிலே குத்துவதை பார்க்கிறோம். வள்ளுவன் சொல்லுகிறான், உடை, செல்வம், ஊன், ஒளி, கல்வி என்று ஐந்தும் அடையாவாம் ஆயம் கொலின். கையிலே ஆயத்தை எடுத்து விட்டால், சூதாடுகின்ற அந்த கருவியை எடுத்து விட்டால் என்னவெல்லாம் போய்விடும்? உடை போகும், செல்வம் போகும், ஊன் போகும், ஒளி போகும், கல்வி போகும் என்கின்ற அந்த கருத்து ஆரம்பிக்க அந்த திருக்குறள் நமக்கு நளனுடைய கதையை பார்த்து பார்த்த பிறகு ஆழமாக பதிகிறது. உருவழிக்கும், உண்மையை உயர்வழிக்கும், வன்மை திருவழிக்கும், மானம் சிரிக்கும் என்ற நளவெண்பாவினுடைய வரிகளை படிக்கின்ற போது, புகழேந்தி புலவனுடைய வரிகளை படிக்கின்ற போது நம்மை அறியாமல் நம்முடைய கண்கள் கலங்குவதை, தமயந்தி நினைத்து நினைத்து வருந்துவதை, சூது எவ்வளவு பெரிய கொடுமையான விஷயம் என்பதை எண்ணி நம் மனம் பதறுவதை உணர முடிகிறது. இந்த அற்புதமான செய்தியை உங்களிடத்தில் பகிர்ந்து கொள்வதிலே நான் மெத்த மகிழ்ச்சி அடைகிறேன். நன்றி, வணக்கம்.